எல்லாருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரம், முடிய நேரம் இந்த பகுதியில் பார்க்கலாம். வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, தமிழ் மாதம் ஆனி இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி விடியற்காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் ஜூலை ஆறு ஆனி மாதம் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை விடியற்காலை ஐந்து மணி பதினாறு நிமிடங்களுக்கு நிறைவடைகிறது. அமாவாசை திதி இருப்பதால் காலையில் வீடுகளில் பூஜை செய்து மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று நாம் விரதத்தை முடிக்கலாம். வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியும் சேர்ந்து வருவதால் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் இப்படி தெய்வங்களுக்கு விரதம் இருக்கலாம். ரொம்ப நல்ல பலன்களை தரும். அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். அந்த நேரத்தில் அம்மனுக்கு பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. முன்னோர்களின் வழிபாட்டுக்கு உகந்த நாள். எனவே முன்னோர்கள் வழிபாடு இந்த அமாவாசையில் செய்யலாம். தங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், ஜாதகம் கணிக்க வேண்டும், பிரசன்னம் பார்க்க வேண்டும் என்றால் six three seven four five six nine zero five eight இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியாகவும் தொலைபேசி அலைபேசி வழியாகவும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.